அனைவருக்கும் வணக்கம். ரணில் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். விடுதலை செய்யப்பட்டதிலும் ரணில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்று முன்தினம் ரணிலுக்கு பிணை கிடைத்திருக்கின்றது. இதன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியத்துவம் பெறுகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்த அதிர்ச்சி சம்பந்தமான அதிர்ச்சி அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். மற்றும் ரணிலுக்கு பிணை அக்டோபர் இருபத்தொன்பதாம் தேதி வரை வழக்கு ஒத்திவைப்பு. அந்த ரணிலுக்கு பிணை வழங்கப்பட்டதன் பின்னணியில் பின்னணியான அதிர்ச்சி தகவல்கள். ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா எச்சரிக்கையாக ஒரு கருத்துரை வழங்கியிருக்கின்றார். அந்த கருத்துரை என்னவென்பதையும் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றீர்கள். அனுராவை முதல் முதலாக மற்றது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரணில் அவர்கள் சூம் மூலம் சூம் தொழில்நுட்பம் மூலம் வழக்கில் இணைந்தார். இது எவ்வாறு என்பதையும் முன்னூறுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் குவிந்திருக்கின்றார்கள். இது ஒரு உண்மையிலே ஒரு விமர்சனத்துக்குரிய கருத்தாக காணப்படுகின்றது. அனுரா குமார திசாநாயக்கா பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாக பூர்த்தியாகுவதற்கு முன்னர் அனுராவை போ வீட்டிற்கு போகும் படி அனுரா கோஹோம் என்று சொல்லி திரண்ட ஆதரவாளர்கள் ஆதரவாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் திரண்டிருக்கின்றார்கள். இந்த ஆதரவாளர்கள் அனுரா கோஹோம் என்று சொல்லி அனுராவை வீட்டுக்கு போகும்படி பதாதைகள் ஏந்தி ஏந்தி நின்று போராட்டங்கள் நடத்தியதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது கடந்த கடந்த பல வருடங்களுக்கு முன்னர் கோட்டா கோகம என்று சொல்லி ஆரம்பித்ததற்கான ஆரம்பித்தது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்துவதாக காணப்படுகின்றது. இது சம்பந்தமான விளக்கங்களையும் ராஜபக்சர்களுக்கு எதிராக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இது ரணில் ரணில் ரணிலினுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்படுகின்ற போது ராஜபக்சவுக்கு எதிராக விரைவில் நடவடிக்கை எடுத்து எடுக்கப்படும் என்று சொல்லி பிமர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தார். மற்றும் இந்த வருட இறுதிக்குள்ள நிறைவடைய வேண்டிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா சில பணிப்புரைகளை விடுத்திருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் விரிவான காணொலிகளை நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ரணிலுக்கு பிணை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வழக்கு ஒத்திவைப்பு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். அரச நிதியை தவறாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். ரணிலுக்கு எதிரான வழக்கு பிற்பகல் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதி நீதவான் திருமதி நிலுபுலி லங்காபுர முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு பிரிவில் இருந்து சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் ஆஜரானார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் ரணில் விக்ரமசிங்க நேற்றைய வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராக ஆஜராகவில்லை. அவர் சூம் காணொலி தொழில்நுட்பத்தின் மூலம் ஆஜராக இருந்தார். ஆரம்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்க சட்டமா அதிபர் திணைக்களம் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது. பின்னர் ரணில் விக்ரமசிங்கவின் நோய் நிலைமை அதிகரித்துள்ளதால் உயிராபத்து ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்து அவரை பிணையில் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஷ பிரேமரத்ன நீதிமன்றத்தில் கோரிக்கையை முன்வைத்த நிலையில் நீதிமன்றம் ரணில் விக்ரமசிங்கவின் நோய் நிலைமையை கருத்தில் கொண்டு அவரை பிணையில் விடுவிக்க அனுமதி வழங்கியது. அதன்படி சந்தேக நபரை தலா ஐந்து மில்லியன் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. எனவே ரணிலை விடுதலை செய்வதற்கு அவர்கள் ஆயுதமாக பயன்படுத்தியது ரணிலின் நோய் மற்றும் அவருடைய வயது மூப்பு என்பவற்றை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும், ரணிலுக்கு உடலினுடைய நான்கு வால்வுகளில் ஒரு வால்வு முற்றாக அடைக்கப்பட்டதாகவும் மற்றும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதாகவும், மேலும் கடுமையான பல நோய்களை அடுக்கிக் கொண்டே எதிர்த்தரப்பு அதாவது ரணில் தரப்பு வக்கீல்கள் ஆதாரங்களை முன்வைத்ததன் காரணமாக அனுதாபத்தின் அடிப்படையில் ரணில் விடுதலை ரணில் ரணிலுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. செல்வாக்கு எவ்வளவு இருந்தாலும் குற்றவாளிக்கு தண்டனை, ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா எச்சரிக்கை. ஊழல் செய்த செய்யப்பட்டமை நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் எவ்வளவு எவ்வளவு செல்வாக்கானவர்களாக இருந்தாலும் அல்லது மேற்குடி மேற்குடி மக்களாக இருந்தாலும் தண்டனையை எதிர்கொள்வார்கள் என ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா எச்சரித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், பொது சொத்துக்களை கொள்ளையிட்டு வீணாக்கும் அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். அத்துடன் அதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் ஒருபோதும் பின்வாங்கப்பட மாட்டாது எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் புதிய சட்டம் செப்டம்பரில் நிறைவேற்றப்பட உள்ள பட பட நிறைவேற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான அனைத்து குடியிருப்புகளையும் அரசாங்கம் திரும்ப பெறும். நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் போது முன்னாள் தலைவர்களுக்கு ஆடம்பர அரச குடியிருப்புகளை வழங்குவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அத்துடன் சட்டம் அனைத்து குடிமக்கள் மீதும் சமனாக அமுல்படுத்தப்படும். ஊழல் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்கள் அவர்களின் பதவி அல்லது செல்வாக்கு எதுவாக இருந்தாலும் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்று ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா கடுமையான எச்சரிக்கையை நேற்று வெளியிட்டிருந்தார். சூம் தொழில்நுட்பம் மூலம் இணைந்தார் ரணில். ரணில் சூம் தொழில்நுட்பம் மூலம் வழக்கு விசாரணையில் இணைந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் அவருக்கு எதிரான வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு மேலும் ஓய்வு தேவை என மருத்துவர்கள் பரிந்துரைத்ததால் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் சூம் தொழில்நுட்பம் மூலம் விசாரணையில் கலந்து கொண்டு இணைந்து கொண்டார். முன்னூறு சட்டத்தரணிகள் ரணிலுக்காக குவிந்தார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் ரணிலுக்காக நேற்று ரணிலுக்காக வாதாடுவதற்காக குவிந்தார்கள். இந்த அரச நிதியை தவறாக பயன்படுத்துவதற்கு இவ்வாறு சட்டத்தரணிகள் குவிந்திருக்கின்றார்களே என்று சொல்லி ஒரு விமர்சனம் கூட இருக்கின்றது. அனுரா கோஹோம் திரண்ட ரணில் ஆதரவாளர்கள். அனுரா கோஹோம் என ரணிலின் ஆதரவாளர்கள் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அருகில் நீதிமன்றத்தின் அருகில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது நீதிமன்ற வளாகத்தை சுற்றி எதிர்க்கட்சியினர் மற்றும் ரணிலின் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அடக்குமுறைக்கு எதிராக என்ற பெயரில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனால் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டது. வீதிகளில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. இதன்போது அனுரா கோகம கோஹோம் என்ற பதாதைகளை ஏந்தி கொண்டு போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. எனவே இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது அனுராவை வீட்டுக்கு போக சொல்லி எதிர்க்கின்ற மக்கள் கூட்டம் தற்போது பெருகி வருகின்ற போல ஒரு தோற்றப்பாட்டை காட்டுவதற்காக எதிர்க்கட்சியினர் மேற்கொண்ட ஒரு முயற்சியாக இந்த இது காணப்படுகின்றது. மேலும் Dr.அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த ரணில் கைது சம்பந்தமாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அவர் கூறிய விமர்சனத்தில் அனுரா அரசாங்கம், அதாவது என்பிபி அரசாங்கம் மிகப்பெரிய தலைவர்களை, அதாவது நாட்டின் மிகப்பெரிய தலைவரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஒரு பரிசோதனை களத்திற்கு உட்படுத்தி இருக்கின்றார். அதாவது அவரை கைது செய்து கைது செய்து அதாவது கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகின்ற போது இவ்வாறான எவ்வாறான மீள்தாக்கம், அதாவது மக்களினுடைய மனநிலை என்ன, அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன என்ற ஒரு நிலையை பரிசோதிப்பதற்காக ஒரு பரிசோதனை ஆகத்தான் இந்த ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் சிறை கைது மற்றும் பிணை வழங்காமை காணப்பட்டதாகவும், இது போன்ற தானும் கைது செய்யப்படலாம் என்று சொல்லியும், எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் போட்டிக்கு தான் போட்டியிடப் போவதாகவும், அப்போது கூட தன்னை கைது செய்து மக்களின் நிலையை அறிய, இது யாழ்ப்பாண மக்களின் நிலையை அறிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொள்வார் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கருத்து கூறியிருக்கின்றார். இதனை விட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் அடுத்த பாராளுமன்ற கூட்டங்களில் அமர்வுகளில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அவர் முன்கூட்டியே கருத்து கணித்திருந்தார். ஏனெனில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தேசிய பட்டியலில் இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஒரு ஆசனம் ரவி கருணாநாயக்கா, மற்ற ஆசனம் யாரென்று தெரியாது என்று சொல்லி அந்த கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே ரவி கருணாநாயக்கா மற்றும் இன்னும் ஒருவரும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ரவி கருணாநாயக்கா அந்த பதவியை ராஜினாமா செய்யும் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அவ்வாறு ரவி கருணாநாயக்கா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கின்ற போது அந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஏற்றுக்கொண்டு பாராளுமன்றத்திற்கு வருவார் என்று சொல்லியும், அவ்வாறு பாராளுமன்றத்திற்கு வருகின்ற போது எதிர்க்கட்சி தலைவர் பதவியை யார் பெறுவார் என்ற ஒரு குழப்பம் இருக்கின்றதாகவும், தற்போது சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற காரணத்தால் இது ஒரு பிரச்சனைக்குரிய விடயம் என்று சொல்லியும், அது எவ்வாறு பாராளுமன்றத்தில் இடம்பெறப் போவதென்று சொல்லி இனி பார்க்க போகிறேன் என்று சொல்லியும், அண்மையில் நடைபெற்ற ஒரு ஒரு ஊடகவியலாளர் ஊடகவியலாளர்களுடைய சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியினர் சந்தித்திருந்தனர். இந்த சந்திப்பில் சஜித் பிரேமதாசா தான் அவர் அந்த சந்திப்புக்கு போகவில்லை என்று சொல்லியும், அவருடைய ஆதரவாளர்களை அனுப்பியிருந்தார் என்று சொல்லியும், இது அந்த எதிர்க்கட்சி தலைவர் யார் என்ற ஒரு பிரச்சனையை தோற்றுவித்ததன் காரணமாக அதன் பின்னணியிலே தான் இந்த விடயம் நடந்திருக்கிறது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். எனவே ரணிலை கைது செய்து அவரை சிறையில் அடைத்தது ஒரு பரிசோதனை களமாக என்பிபி அரசாங்கம் பார்த்திருக்கின்றது என்று சொல்லியும், இனிவரும் நாட்களில் இன்னும் எந்தெந்த தலைவர்களை கைது செய்ய போகின்றார்களோ அதனுடைய ரணிலினுடைய விளைவுகள், ரணில் கைது செய்து ரணிலை சிறை வைத்ததன் போ சிறை வைத்த போது ஏற்பட்ட அந்த விளைவுகள், அதனுடைய மாற்று நடவடிக்கைகள் என்பனவற்றை தற்போதைய அனுரா அரசாங்கம் மிகவும் மிகவும் கூர்மையாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அவதானிப்புகள் அடுத்து வருகின்ற தலைவர்களுக்கு எவ்வாறான கைதுகள் இனி அடுத்து வருகின்ற சில நாட்களில் இன்னும் பிரபல தலைவர்கள் கைது செய்யப்படலாம் என்று சொல்லியும், எனவே அதன் காரணமாகத்தான் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தற்போது ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றார். ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர் எவ்வாறு செல்வாக்கானவர் ஆனாலும் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே இந்த நாட்டில் இனி அந்த ஊழல் செல்வாக்கு, அதாவது ஊழல் மோசடி செய்தவர்களுக்கு செல்வாக்கால தப்பி பிழைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி தெளிவாக கருத்தை கூறியிருக்கின்றார்.